இந்த பாருப்பா செல்லக்குட்டி மியா, உனக்கு அம்மா வந்து கறி குழம்புல சோறு பிசைஞ்சு வச்சுருக்காங்க பாரு. ஆ, பிசைஞ்சு வைக்க சொன்னேன் பார்த்தியா? அதோ அப்பா வச்சுருக்காரு பாரு. உனக்கு அப்பா எல்லாம் வேலையோட வேலையாக முடியாததோட செய்கிறாரு. ஆ ஆ எக்ஸ்ட்ரான வேலையெல்லாம் செய்கிறாரு அப்பா. தட்டில் வச்சுருக்காரு. என்ன ஏ என்ன ஏ பாரு மாமா, அதுக்கு நக்கலை. என்னடா சோறு வச்சுக்க தெரியலையா? என்ன பேச்சு? ஆ, அப்போ நீங்கள் கறி மீன் தான் சாப்பிடுவீங்க, சோறுலாம் சாப்பிட மாட்டீங்க. என்ன ஒரு அநியாயம் நடக்குதுங்கிற. இது ரொம்ப அநியாயம் இதெல்லாம் தெரியுமா? ஆ, சோறு சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.